திரு Pongalur Manikandan, என்ன காரணத்திற்கான டெல்லி பயணம்? பல்வேறு கருத்துக்கள் பகிரப்படுது. அதிமுக ஒருங்கிணைப்பா, இல்ல அமித்ஷா அழைச்சிருக்கிறாரு, இல்ல இயல்பா இவர் போறாரு அப்படின்னு பலவிதமான கருத்துக்கள் காரணங்கள் வந்துகிட்டு இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நேற்றைய பொதுக்கூட்டத்திலேயே மிக தெளிவாக அதிமுக பொதுச் செயலாளர் பேசினார்.
ம்
அதாவது உண்மையிலேயே என்ன முடிவுன்னா, தமிழ்நாட்டிலிருந்து ஒரு மிக உயரிய பதவியில நம்முடைய அப்துல் கலாம் அவர்களுக்கு பிறகு ஒரு பச்சை தமிழராக மாண்புமிகு மேதை குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான நோக்கம்.
ம்
அதன் பிறகு நீங்க அமித்ஷா சந்திக்கிறா அவர் பேசுறாங்கிறதுல ஒரு அடுத்தது கட்டம் தான். ஏன்னா கூட்டணி தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எடப்பாடி தான் தலைவர்,
ம் ம்
எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று அமித்ஷா அன்னைக்கு பேசிட்டு போனாரு.
ம்
இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது அதிமுக தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய இயக்கம்.
ம்
இந்த இயக்கம் கடந்த 34 ஆண்டு நாட்டை ஆண்டிருக்கிறது. எனவே மக்கள் பிரச்சனை குறித்து 153 தொகுதியில பிரச்சாரம் செய்து 1.5 கோடி தொண்டர்களை மக்களை சந்திச்சு விட்டு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சி உருவாக்கியிருக்கார்.
ம்
இந்த சூழ்நிலையில இந்த கூட்டணி நிச்சயமாக உருப்பெறும், வலுப்பெறும்.
ம்
ஏன்னா இந்த கூட்டணி வந்து விரும்பாத சில பேர் இருக்காங்க. நீங்க ஐயனார் சாமி கேட்ட கேள்வி எனக்கு புரியுது.
ம்
அதாவது எடப்பாடியார் முதலமைச்சராக கூடாது என்ற நினைப்பவர்கள் உண்டு.
சரி.
எனவே அவர்கள் குறித்தான கவலையில் அதிமுக இல்லை. காரணம், அவர்களை இணைத்துக் கொண்டு பயணித்தால் நிச்சயமாக தொண்டர்கள் நிராகரிப்பார்கள் என்கிற ஒரு அச்சம் அதிமுகவுக்கு உண்டு.
ம் இல்ல, ஒருங்கிணைக்கணும் தான் பாஜக நினைக்குதா?
கடந்த கால அவருடைய
அதுக்காக தான் இந்த அழைப்பு, அதுக்காகத்தான் இந்த சந்திப்பு அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல சார், அதாவது இப்படியே தொடர்ந்து வரணும்னு சொன்னாங்க, நிச்சயமாக உண்மை இல்லை. அதாவது மிக தெளிவாக எடப்பாடி நேற்று அதை பேசிட்டார்.
ம் ம்
அதாவது திரு ஓபிஎஸ் அவர்களுக்கோ இன்னும் மற்றவர்களுக்கோ அதிமுக நிச்சயமாக இடமில்லை.
ம்
இன்னும் கட்சியில இருந்து கொண்டே துரோகம் செய்கிறவர்கள், கட்சிக்கு எதிரான குரலை எழுப்புவர்கள் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படுவார்கள்.
ம் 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 சரி.
இதே தெளிவாக சொல்லியிருக்கார். எனவே பாஜக இந்த முயற்சி எடுக்கிறது என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே தெளிவுபடுத்திக்கிறார் அமித்ஷா.
ம் ம் அப்படிலாம் சொன்னதுக்கு அப்புறம் தானே செங்கோட்டையனை சந்திக்கிறாரு.
உட்கட்சி பேச்சுகளை தலையிட மாட்டோம் என்றும் சொல்லியிருக்கார். நிச்சயமாக தலையிடுவதை அதிமுக விரும்பாது.
போன வாரம் தானே செங்கோட்டையனை சந்திக்கிறாரு. நீங்க சொல்றது ஏப்ரல் மாசம்ல நடந்தது.
இல்ல, அது எப்படி என்னங்கிறத பொறுத்து பாருங்க. நீங்க யாரு சந்திச்சாங்க, என்ன பண்ணாங்க பொறுத்து பாருங்க.
ம் ம்
அதிமுக தான் தன்னுடைய அதிகமான அதிகாரத்தை செயல்படுத்தும் கூட்டணி பொறுத்தவரை.
ம் சரி.
மற்றவர்களை என்ன முனைந்தாலும் அதற்கான உரிய விளைவுகளை நிச்சயமாக சந்திப்பார் ஒழிய அதிமுக அதற்கெல்லாம் வந்து கட்டுப்படாது.
ம் ம்
நேற்று தெளிவாக சொன்னார், வெளியில் இருந்தோ உள்ள இருந்தோ யார் அழுத்தம் கொடுத்தாலும் நெருக்கடி கொடுத்தாலும் அதிமுக அதற்கு அடிபணியாது.
ம் ம் ம்
ஏன்னா தன்மானம் சுயமரியாதை என்பது மிக மிக அவசியம்.
ம்
அதை தாண்டி கெஞ்சி கூத்தாடி போய் இறங்கி போய் பதவிக்காக ஆட்சிக்காக செய்ய வேண்டிய அவசியம் அதிமுக இல்லை.
ம்
ஆட்சியே போனாலும் பரவாயில்ல, இதுதான் அதிமுக நிலைப்பாடு.
ரைட் ரைட். இது நிலைப்பாடு சொல்றாரு. நேத்து அவருடைய பேச்சிலேயே ஒரு முரண்பாடு இருக்குதா? ஒரு கட்டத்துல அவர் சொல்றாரு, ரொம்ப ஆவேசமா சொல்றாரு, எனக்கு ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானமே முக்கியம் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்றாரு. மகிழ்ச்சி. ஒரு கட்சியினுடைய தலைவரா அவர் அப்படி பேசுறது வந்து எல்லாரும் ஆர்ப்பரிக்கிறாங்க, தொண்டர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறாங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு அவரே சொல்றாரு, 4 ஆண்டு காலம் ஆட்சி நடத்துவதற்கு பாஜக தான் துணையாக இருக்கிறது, பாஜக தயவோடு தான் நம்ம ஆட்சி நடத்துறோம், நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று, அதனால நம்ம நன்றியோட இருக்கோம்னு சொல்லி ஆட்சி அதிகாரத்தை நடத்துறதுக்கு இன்னொருத்தவங்க உதவி செய்யும் போது அந்த இடத்துல தன்மானம் முக்கியம்னு தோணலையா? ஏன் இது முரணான ஒரு கருத்து இபிஎஸ் கிட்ட இருந்து வெளிப்படுது?
இல்ல, இதுல முரண்பாடு இல்லைங்க. அதாவது நீங்க சொல்ற தன்மானம்ங்கிறது தமிழ்நாடு அரசை நடத்துவதற்கு இன்றைக்கு திமுக அரசு பல வகையில் கஷ்டப்படுகிறது.
என்ன?
காரணம் என்ன?
ம்
ஒரு அரசை நடத்துவதற்கு என்ன தேவைங்க?
ம் ம்
நிதி தேவை. அன்றைக்கு மத்திய அரசோடு மிக இணக்கமாக இருந்து அவர் செய்த உதவியால் தான் தமிழ்நாட்டிற்கு எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்ற முடிந்தது.
அவர் நிதி உதவியா சொன்னாரு, அவர் நிதி உதவியா சொன்னாரு.
இல்ல, எல்லாமே அடக்கம் இல்லை. நீங்க நிதி இல்லைன்னு சொன்னா வெறுமனே முதலமைச்சர் என்ன போறீங்க?
ம்
அரசை நடத்துவதற்கு எல்லா உதவியும் தேவைங்க.
ம்
அப்போ எல்லா உதவிகளையும் உதவி கருத்தையும் நீட்டியது அதை மத்திய அரசு மறுக்க முடியாது.
இல்ல திரு மணிகண்டன், அவர் சொன்ன வார்த்தை நான் சொல்றேன். சிலர் அதிமுகவை கபலீகரம் செய்து ஆட்சியை கைப்பற்ற பார்த்தார்கள். அப்போது ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தது மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜக தான், அவர்களுக்கு நன்றியோடு இருக்கிறோம். ஆட்சி அதிகாரத்தை காப்பாத்தி கொடுக்கறாங்க பாஜகன்னு ஒரு தன்மானமிக்க தலைவர் எதுக்கு ஏத்துக்கணும்? வேணான்னு சொல்லலாம்ல.
இல்ல சார், அதாவது திமுகவோடு இணைந்து கொண்டு ஒரு சில துரோகிகள் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு முயற்சி செஞ்சாங்க. அதாவது 11 எம்எல்ஏ, அடுத்து 18 எம்எல்ஏ என்று, ஏன்னா அந்தந்த சூழ்நிலை மாதிரி திமுக அவர்கள் இயக்கியது.
ம்
எனவே அந்த சூழ்நிலையில் நிச்சயமாக மத்திய பாஜக அரசு உதவியது மறுக்க முடியாது இல்லை.
ம்
அப்போ அந்த உதவியோட ஒரு கட்சியை ஆட்சி நடத்துவதற்கு முனைகிற போது இதுல சொல்லக்கூடிய தவறு இல்லை.
ம் ம் இல்ல, இது அதிமுகவே குறைச்சு மதிப்பிடுற மாதிரி கிடையாதா திரு மணிகண்டன்?
அப்படியே கடந்த காலங்களில் திரு ராஜீவ்காந்தி
அதிமுக ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சி, உங்களை நீங்களே குறைச்சிக்கிற மாதிரி கிடையாது, குறைக்கிற மாதிரி கிடையாது.
இல்ல சார், இதுல என்ன சார், நீங்க 96 இடங்களை வைத்துக் கொண்டு காங்கிரஸ் தயவுல தமிழ்நாட்டில் ஐயா கருணாநிதி ஆட்சி பண்ணார் இல்லைங்களா?
ம் ம்
அது மாதிரிதான். அப்ப காங்கிரஸ் யோசிச்சா இல்லையா?
ம் ம் ம்
காங்கிரஸ் சொல்லி காட்டவே இல்லையா? அது மாதிரிதான். இப்போ அன்னைக்கு காங்கிரஸ் தயவால் ஒத்துழைப்பால் ஆட்சி தேவைன்னு சொன்னா அது என்ன தவறு இருக்கு?
ம்
இப்போ அதாவது ஒரு ஆட்சி நடத்துவதில் பொதுவாகவே எந்த கட்சியாலும் சரி ஒரு நடைமுறை சிக்கல் அது உண்டு.
ம் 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 ம்
அதை மத்தியில் இருப்பவருக்கு ஒன்றும் இல்லை. திரு ராஜீவ்காந்தி இருக்கும்போது கூட ஜார்ஜியானி உருவாகிற போது இரண்டு பேரும் இணைத்த பேர் ராஜீவ்காந்தி முயற்சி காட்டினார்.
ம் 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 ம்
அன்னைக்கு அம்மா அவர்கள் மறுத்தாங்க, தனியா இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி முயற்சி எடுப்பது என்பது புதிதல்ல.
ம்
எனவே இதுல எந்த தன்மானத்தை இழக்கல. அதாவது அன்றைய சூழ்நிலையில் திமுக எந்த வகையிலாவது வந்துவிடக் கூடாது.
ம்
எனவேதான் அன்றைக்கு சூழ்நிலையில அதிமுக அந்த முயற்சி எடுத்தது.
ம்
4.5 ஆண்டு காலம் மிகச்சிறந்த ஆட்சியை கொடுத்தது. அதே பார்க்கணும்.
ம் ம் ம்
நீங்க லட்சக்கணக்கான கோடியை நிதியாக பெற்று பல திட்டங்களை கொண்டு வரப்பட்டது. நீங்க 11 மருத்துவக் கல்லூரி, ஒரு மருத்துவக் கல்லூரி கூட திமுக கொண்டு வரலீங்க, ஒன்றுமே சாதிக்க முடியல.
ம் ம் ம்
ஆனா அதெல்லாம் சாதிச்ச அதிமுக இன்னைக்கு ஒவ்வொரு
சரி, அதெல்லாம் சாதிச்சிங்கல்ல, சாதிச்சுட்டு தானே கூட்டணியை விட்டு வெளியே வந்து 2024 பாஜகவை விமர்சிச்சு தனியா நின்னீங்க. ஏன் வெளியே போனீங்க? ஏன் இப்போ கூட்டணி வச்சீங்க? அப்ப இந்த 11 மருத்துவக் கல்லூரி வச்சதுக்கு அப்புறம் தானே வெளியே போனீங்க.
இல்ல சார், அதாவது அரசியல் சூழ்நிலை காரணமாக கூட்டணி இருப்பது வெளியேறுவது ஒன்று.
அந்த நன்மையை காட்டும் போது நிறைய சீட்டுகளை கொடுத்துருக்கலாம்ல.
ம்
அதான் அதனால வந்து நீங்க அதற்காகவே நீங்க வந்து மொத்தமும் தவறுன்னு சொல்ல முடியாது.
ம்
2024 தேர்தல் சூழ்நிலையில அதிமுக வேறு வழியாக ஒரு எடுக்க முடிவு வந்ததுங்க, அது காரணம், அவ்வளவுதான்.
ம்
நீ அதற்காகவே எப்பொழுதுமே அதே முடிவு அவசியம் பண்ணி இப்போ ஒற்றை நோக்கம் இன்னைக்கு திமுக மாநிலத்தில் மீண்டும் ஆட்சி வரக்கூடாது, பாஜக நினைக்குது, வரவே கூடாது.
ம் ம் சரி. ம்
அது அதிமுக ஒத்துழைப்பு இல்லாமல் கொண்டு வர முடியாத மாற்றத்தை என்பது பாஜக விரும்புது.
ம்
எனவே இருவரும் இணைந்து பயணிக்கிறார்.
ம் சரி, இதுல இன்னொரு ஒரு விஷயம், இன்னைக்கு டிடிவி தினகரன் கூட சொல்றாரு, பாஜக ஆட்சியை காப்பாத்துச்சு அப்படின்னு சொல்றாரு. பாஜக இல்ல, அப்போது திமுக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த போது இவரை காப்பாற்றியது அதிமுகவினுடைய 122 எம்எல்ஏக்கள் தான் அப்படின்னு. இப்ப எம்எல்ஏக்கள் தான் காப்பாத்துனாங்க அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் அதிமுகவை முன்னிறுத்தாம பாஜக காப்பாத்துதுன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி அவர் வருத்தப்படுறாரு. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, கடந்த காலத்தில் இதே தினகரன் மத்திய அரசின் ஒத்துழைப்போடு பாஜக ஒத்துழைப்போடு தான் ஆட்சி நடத்த முடிஞ்சுன்னு சொன்னார்.
ம்
இன்றைக்கு வந்து வேறு சொல்றார். அதாவது காரண காரியங்களை சொல்லுகிறவர்கள் இந்த ஆட்சி நீடிப்பதற்கும் நிலைப்பதற்கும் என்ன பண்ணாங்க முதல்ல?
ம் ம் ம்
இந்த ஆட்சியை கவிழ்ப்பதற்கு முயற்சி இந்த வார்த்தை சொல்றதுக்கு முதல் தார்மீக உரிமையே இல்லைங்க.
ம்
அதனால இது குறித்து அவர் சொல்ல என்னதான் சொல்லிட்டு சார், அது குறித்து அதிமுக கவலை இல்லை.
ம் ம்
அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர், வேறு கட்சி ஆரம்பிச்சாரு. இனி அவரை பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லை
ம் சரி, இப்ப அமித்ஷா பார்க்க போயிருக்காருல, இனி அடுத்த கட்டமா என்ன நடக்கும்?
சார். நீங்க அமித்ஷா பாக்குறதுல என்ன தவறு? கூட்டணி கட்சி சார், தேசிய அளவில் அவர் பொறுப்பிட்டு இருக்காரு தமிழ்நாட்டுல.
ம் இல்ல, தவறுன்னா சொல்லல, என்ன நடக்கும் தான் நான் கேட்கிறேன், அவ்வளவுதான்.
இல்ல, அதுதான் நீங்க பாருங்க, அரசியல் வியூகம் தமிழ்நாட்டுல எப்படி எல்லாம் திமுக அணியை வீழ்த்துவதற்கு வியூகம் அமைக்க வேண்டும் பேசுவாங்க.
ம்
இது என்ன தவறு இருக்கு?
ம்
ரெண்டு தலைவரும் பேசுறாங்க, ஒத்த கருத்துள்ள ஒரே கூட்டணி இணைந்திருக்கிற சூழ்நிலையில பேசுகிற போது எல்லாமே இருக்கிறாங்க, எல்லாமே பேசுவாங்க, இதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் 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 ம்
ஆனால் ஒருபோதும் உள்துறை அமைச்சரோ மத்திய பாஜகவோ அதிமுகவோட இவர்களை சேர்த்துக்குங்க விலைக்குங்கன்னு சொல்லக்கூடிய வார்த்தை இடம்பெறாது. அது உறுதியா அதிமுக இருக்குது.
ம் ம்
அது தொடக்கத்துல இருந்து இன்று வரை சொல்லிட்டே வர்றோம், மற்றவர்களே வந்து சொல்லிட்டே வர்றாங்க, திரும்ப திரும்ப சேர்த்துவாங்க சேர்த்துவாங்க. நிச்சயமாக அது வாங்க வாய்ப்பே இல்லை.
சரி, தொடர்ந்து பேசலாம்.
ஏன் என்ன செய்ய போகிறோம் என்ன பேச போகிறோம் அப்படின்றத சொல்லிட்டு போய் பேசக்கூடாதாம்மா?
ம்
நாங்கள் கூட்டணியில் இந்த விடயங்களை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு மக்கள்கிட்ட சொல்லிட்டு போய் பேசக்கூடாதாம்மா?
எதுக்கு சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க? அரசியல் வியூகங்கள் இருக்கலாம், அதை வெளிப்படையா எதுக்கு சொல்லணும்?
மக்கள் தான் சந்திச்சு நீங்கள் ஆட்சி பிடிக்க போகிறீங்க, மக்கள்கிட்ட வந்துட்டு ஒரு வெளிப்படைத்தன்மை நீங்கள் காட்டக்கூடாதா?
சரி.